Hello guys, எல்லோருக்கும் வணக்கம். S S C constable G D twenty twenty four twenty five. So இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு அனலைஸ் பண்ணியிருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா twenty twenty three twenty four, அதாவது லாஸ்ட் இயர் நடந்த எக்ஸாமோட final கட் ஆஃப் மார்க் என்ன அப்படிங்கிறது வந்து உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஏன்னா அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஐடியா கிடைக்கும். போன முறை எப்படி இருந்துச்சு, இந்த முறை வந்து எப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத வந்து தெளிவுபடுத்தும். ஸோ அதுக்காக வந்து இந்த வீடியோ நான் உருவாக்கிக்கிறேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து தெரிஞ்சிக்க வேண்டியது ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து நான் எடுத்திருக்கிறது வந்து லாஸ்ட் இயரோட அந்த final கட் ஆஃப் தான். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் நடந்துச்சு. இதில் முக்கியமாக பார்த்திங்க அப்படின்னா பதிமூணு லாங்குவேஜில் வந்து exam நடந்துச்சு. இதில் வந்து முக்கியமானது தமிழ்லையும் நடந்துச்சு. இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா எக்ஸாமும் வந்து இங்கிலீஷ், ஹிந்தி இது ரெண்டில் தான் வந்து நடந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து எண்பது கொஸ்டின், ஒரு கொஸ்டினுக்கு வந்து ரெண்டு மார்க்கு, மொத்தமாக வந்து நூற்றி அறுபது மார்க்கு. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நெகட்டிவ் மார்க் இருந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கால் மார்க், அதாவது ஒன் பை ஃபோர். ஆனால் இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாமில் பார்த்திங்க அப்படின்னா ஒன் பை ஃபைவ், அதாவது அரை மதிப்பெண் வந்து நெகட்டிவ் மார்க் இருந்துச்சு. ஓகே, ஸோ இதில் வந்து இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாமுக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம் என்ன பார்த்தீங்கன்னா, அந்த exam வந்து இங்கிலீஷில் நடந்துச்சு, லாஸ்ட் இயர் exam வந்து தமிழில் நடந்துச்சு. அந்த எக்ஸாமில் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் அரை அரை மதிப்பெண் வந்து நெகட்டிவ் மார்க் இருந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா zero point two five. Okay, but இந்த முறை பார்த்திங்கன்னா உங்களுக்கும் இந்த லாஸ்ட் இயர் நடந்தவங்களுக்கும் வந்து சேம். அவங்களும் tamil எழுதுனாங்க, நீங்களும் tamil எழுதுனீங்க. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா கால் மார்க் தான் நெகட்டிவ் மார்க், உங்களுக்கு வந்து கால் மார்க் தான் நெகட்டிவ் மார்க். ஓகே, ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அனலைஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கே நீங்கள் நீங்களே அனலைஸ் பண்ணுறதுக்கும் பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே வந்து வந்துடுவோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா போன முறையோட வேகன்சி வந்து நூற்றி எண்பத்தொன்று. ஓகே, இந்த இருபதையும் நம்ம வந்து பண்ணலாம். பட் போன இருபதோடு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா இந்த இது பண்ணுறது உங்களுக்கே வந்து அது ஈஸியாக இருக்கும். மொத்த வேகன்சி பார்த்திங்கன்னா நூற்றி எண்பத்தொன்று. ஓகே, ஸோ இதில் வந்து final வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஃபிசிக்கல் மார்க் வந்து ஏற்கனவே லாஸ்ட் வீடியோவில் கூட பார்த்தோம். மற்ற இப்போ வந்து பார்க்குறது என்ன பார்த்திங்க அப்படின்னா வந்து final கட் ஆஃப் வந்து எவ்வளோ இருந்துச்சு அப்படிங்கிற படி தான் பார்க்க போகிறோம். ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா வந்து எஸ்சி கேண்டிடேட்டுக்கு ஃபிசிக்கலுக்கு வந்து அறுபது புள்ளி ஆறு ஆறு ஏழு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஃபைனலில் வந்து மினிமம் ஏதோ ஒரு போஸ்ட், இப்போ சிஎஸ்எஃப், பிஎஸ்எஃப், ஐடிபிபி இந்த மாதிரி ஏதோ ஒன்று இருக்குது இல்லையா, அதில் வந்து மினிமம் ஏதோ ஒரு போஸ்ட் கிடைக்கிறது உங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா எஸ்சி கேண்டிடேட்டுக்கு அறுபத்தி ஒம்பது புள்ளி ஒம்பது நாலு மூணு இந்த மதிப்பெண் வந்து எடுத்திருந்தாவே வந்து கிடச்சிது. ஓகே, மேக்ஸிமம் ஒரு நீங்கள் நல்ல போஸ்ட்டு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அந்த இது வந்து கிடைக்கிறதுக்கு வந்து எண்பத்தி ஒன்று புள்ளி ஏழு எட்டு ஒம்பது. ஓகே, ஸோ இந்த மதிப்பெண் இதுதான் வந்து மேக்ஸிமம் மதிப்பெண். மினிமம் அடுத்தது பார்த்திங்கன்னா ஓபிசிக்கு வந்து கட் ஆஃப் வந்து முன்னாடி வந்து ஃபிசிக்கலுக்கு வந்து எழுபத்தி மூணு புள்ளி நாலஞ்சு இருந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஏதோ ஒரு மினிமம் போஸ்ட்டும் கிடைக்கிறதுக்கு வந்து எழுபத்தி ஒம்பது புள்ளி நாலு எட்டு எட்டு. ஓகே, ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மதிப்பெண் வந்து அதிகமாக இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒன்பது மதிப்பெண் வந்து அதிகமாக இருக்குது. மினிமம் மட்டும் நம்ம எடுத்துக்குவோம், மேக்ஸிமம் மார்க் எடுத்துக்கணுங்கிற அவசியம் வந்து கிடையாது. ஓகே, ஏன்னா அது வந்து அவங்க சாய்ஸுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு நமக்கு வந்து ஒரு வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ உங்களுடைய நிறைய பேர்த்தோட நோக்கமாக இருக்கணும். ஓகே, ஆனால் மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா வந்து நூறு மதிப்பெண், அது வந்து நீங்கள் எதிர்பார்த்த அந்த ஃபஸ்ட்டு ஒரு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அது கிடைக்கிறது பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து நூறு மதிப்பெண் எடுத்தவங்களுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து அவங்க எடுத்து கிடைச்ச அந்த கேட்ட சாய்ஸ் வந்து கிடச்சிருக்கும். ஓகே, ஸோ அப்படி பார்க்கும்போது இது வந்து ஏறக்குறைய வந்து ஒரு இருபத்தேழு மார்க் வந்து இதில் வந்து அதிகமாக இருக்குது. மினிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆறு மதிப்பெண், மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு. அதே வந்து யூஆரில் அன்ரிசர்வ்டு கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா வந்து எழுபத்தி மூணு புள்ளி ஏழு ஏழு ஃபிசிக்கலுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா final ரிசல்ட்டில் எண்பத்தி ஒன்று புள்ளி மூணு எட்டு ஒம்பது, ஏறக்குறைய இதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டு மதிப்பெண் வந்து அதிகமாக இருக்குது. இதில் வந்து ஆறு மதிப்பெண், இதில் வந்து எட்டு மதிப்பெண் வந்து அதிகமாக இருக்குது. இதுலேயும் மேக்ஸிமம் பார்க்க பார்த்தீங்கன்னா நூற்றி பதினொன்று புள்ளி ஒம்பது ரெண்டு நாலு. ஓகே, ஸோ இதில் வந்து அப்படி பார்த்தோம்னா ஏறக்குறைய ஒரு முப்பத்தெட்டு மார்க்கு கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு வந்து அதிகமாக இருக்குது. ஓகே, இதில் வந்து இருபத்தேழு, இதில் வந்து முப்பத்தெட்டு. அப்போ மினிமம் பார்த்திங்க அப்படின்னாவே இதில் வந்து இதில் வந்து எட்டு, அன்ரிசர்வ் கேட்டகரியில் வந்து எட்டு, இங்கே வந்து ஓபிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறு, இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா எஸ்சி கேண்டிடேட்டுக்கு வந்து ஒன்பது மார்க். அப்போ ஒரு பத்து மார்க் உங்களுடைய ஃபிசிக்கல்லேருந்து பத்து மார்க் அதிகமாக இருந்தாவே வந்து அவங்களுக்கு வந்து வேலை கிடச்சிருக்கு. ஓகே, ஸோ இதே போல் வந்து இங்கே மேல் கேண்டிடேட் உங்களுதுலேருந்து பார்த்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு வந்து இங்கே இதை நான் எடுத்துக்கிறேன். இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு போஸ்ட். ஓகே, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே இருக்குல்ல. இதில் வந்து ஃபிசிக்கலுக்கு வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இருந்தாலும் மறுபடியும் பார்த்தோம். எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் வந்து நாற்பது புள்ளி ரெண்டு ஒன்று இருந்தது. மினிமம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஏழு ஆறு, இதுக்கே வந்து மினிமம் மார்க்கே வேலை கிடச்சிச்சு. ஐம்பத்தி ரெண்டு புள்ளி நாலு வந்து ஒரு நல்ல போஸ்ட், நீங்கள் என்ன ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து கேட்டிங்களோ அது வந்து கிடச்சிருச்சு. அப்போ இதில் வந்து வேரியேஷன் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு மதிப்பெண் தான். இன்னொன்று சொல்ல போனால் ரெண்டரை மதிப்பெண் வந்து இதில் இருக்குது. அடுத்தது எஸ்சி கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ஃபிசிக்கல் இருந்துச்சு. final வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் மார்க் வந்து எழுபத்தெட்டு புள்ளி ரெண்டு ஆறு. ஓகே, இதுலேயே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒம்பது புள்ளி ஆறு ஒம்பது. ஓகே, ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சிக்கு இங்கே நம்ம போட்டோம் அப்படின்னா இதில் வந்து பதிமூணு மார்க் வந்து மினிமம் வந்து ஆயிருக்கு. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து இருபத்தி நாலு மார்க் வந்து இதில் ஆயிருக்கு. ஓகே, எஸ்சிக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா எஸ்டிக்கு வந்து அறுபத்தஞ்சு புள்ளி மூணு ரெண்டு கட் ஆஃப் வந்து ஃபிசிக்கலுக்கு இருந்தது. ஃபைனலில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் மார்க்கு எழுபத்தி நாலு புள்ளி ஆறு ஆறு. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பது மார்க் எஸ்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது மார்க் வந்து மினிமம் மார்க்காக இருக்குது. மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா வந்து பதினஞ்சு மார்க்லேயே வந்து வேலை கிடச்சிருக்கு. ஓகே, அடுத்தது பார்த்திங்கன்னா ஓபிசிக்கு அடுத்தது எக்ஸ் சர்வீஸ்மேன் விட்டுறேன். ஓபிசி பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு cut off minimum final cut off பார்த்திங்க அப்படின்னா எண்பத்தொம்போது புள்ளி ஒம்பது, தொண்ணூறுனே வச்சுட்டா கூட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பதினேழு மதிப்பெண் வந்து பதினேழு மார்க் வந்து இதில் எக்ஸ்ட்ரா இருக்குது. ஓகே, அடுத்தது வந்து ஓபிசியில் மேக்ஸிமம் மார்க் பார்த்திங்கன்னா நூற்றி ரெண்டு. அப்படி பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு வந்து நூற்றி ரெண்டுக்கு இருபத்தி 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 ஒன்பது. ஓகே, ரெண்டு மீதி ஒன்று பத்து. ஓகே, இருபத்தி ஒம்பது மார்க்கு கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓபிசிக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அடுத்தது அன்ரிசர்வ் கேட்டகரியில் பார்த்தீங்க அப்படின்னா க ஃபிசிக்கல் கட் ஆஃப் எழுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு ஆறு, மேக்ஸ் மினிமம் மார்க் பார்த்தீங்கன்னா final கட் ஆஃப் எண்பத்தி ஏழு புள்ளி ஏழு. அப்படி பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து யூஆரில் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மார்க் வந்து மினிமம் ஆயிருக்கு. மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழு மார்க். ஓகே, எழுபத்தி ரெண்டு இங்கே தொண்ணூத்தொம்போது, அப்போ இருபத்தி ஏழு மார்க்கு. ஸோ மேல் கேண்டிடேட் பொறுத்து பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு மார்க், ஓபிசிக்கு பதினேழு ஆயிருக்கு. யூஆருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு, அதாவது ஃபிசிக்கலை விட வந்து இந்த மார்க் தான் வந்து அதிகமாக இருக்குது. மற்றது எஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு, எஸ்டிக்கு வந்து ஒம்பது. ஸோ இப்போ ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஒரு பத்து டு இந்த முறையும் வந்து நான் அதை நான் தனியாக பண்ணுறேன். பட் இந்த போன முறையில் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் பதினேழு மார்க் அதிகமாக இருந்தாவே வேலை கிடச்சிருக்கு. இது வந்து ஓபிசியில். யூஆரில் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு மார்க் இருந்தாவே வந்து வேலை கிடச்சிருக்கு. ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பத்து மதிப்பெண் இருந்தாவே வந்து வேலை கிடச்சிருக்கு பெண்களை பொறுத்தளவு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் இயரோடது. இந்த இது நம்ம வந்து அனலைஸ் பண்ணலாம். All the best.